இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் இனவெறி சம்பவங்கள் அதிக அளவில் அதிகரித்துள்ளதாக தகவல். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகிவிட்டு வெளியேறிய ரணில் விக்ரமசிங்க. கொழும்பில் பெண்மணி ஒருவர் கொலை செய்து சடலத்தை ஆற்றில் வீசிய சம்பவம். இரண்டாவது கணவரும் மருமகனும் கைது. லண்டனில் இந்திய அமைதிப் போராட்டத்தில் பாகிஸ்தான் அதிகாரியின் சர்ச்சைக்குரிய சைகை. சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் இலங்கை தமிழர்கள் ஆன்லைன் மோசடியாளர்களால் பெரும் நஷ்டத்தை சந்தித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் 2024ஆம் ஆண்டில் இனவெறி சம்பவங்கள் கணிசமாக அதிகரித்துள்ளன என்று தகவல் வெளியாகியுள்ளது. இனவெறிக்கு எதிரான கூட்டாட்சி ஆணையம் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களின்படி 2021 இனவெறி சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இது கடந்த ஆண்டுகளை விட 40% அதிகரிப்பை காட்டுகிறது. கூட்டாட்சி ஆணையத்தின் ஆய்வுகளின்படி இனவெறி சம்பவங்கள் அதிகம் கல்வி நிலையங்கள், பணியிடங்கள் மற்றும் பொது இடங்களில் நிகழ்ந்துள்ளன. குறிப்பாக கட்டாய கல்வி பெறும் பள்ளிகளில் மாணவர்கள் இனவெறி மற்றும் பாகுபாட்டுக்கு உள்ளாகும் சம்பவங்கள் அதிகரித்திருப்பது மிகுந்த கவலையை ஏற்படுத்தியுள்ளது. சமூகத்தில் நிலவும் துருவமுனைப்பு, சர்வதேச அரசியல் சூழ்நிலை போன்ற காரணிகள் இந்த அதிகரிப்புக்கு பங்களித்திருக்கலாம் என நிபுணர்கள் கருதுகின்றனர். அதே நேரத்தில் இனவெறி சம்பவங்களை எதிர்க்கும் ஆலோசனை மையங்களின் விழிப்புணர்வும் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளிக்க முன்வருவதும் பதிவுகளின் எண்ணிக்கையை உயர்த்தியிருக்கலாம். ஒரு தாய் தனது மகன் வகுப்பறையில் ஒதுக்கப்பட்டதை, ஹிட்லர் வணக்கம் மற்றும் வலதுசாரி தீவிரவாத சின்னங்கள் பயன்படுத்தப்பட்டதை வேதனையுடன் பகிர்ந்துள்ளார். இது இனவெறியின் தீவிரத்தையும் நவீன கல்வி சூழலில் காணப்படும் புதிய சவால்களையும் வெளிப்படுத்துகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவிற்கு இன்று காலை வருகை தந்து பின்னர் அங்கிருந்து வெளியேறினார். இன்று காலை 9:30 மணிக்கு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அவர் அழைக்கப்பட்டிருந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க மிக நீண்ட வாக்குமூலத்தினை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் 10 பக்கங்களுக்கான வாக்குமூலத்தினை வழங்கியுள்ளார். இதன்போது 3 மணி நேர விசாரணை நடைபெற்றது. முன்னதாக ஏப்ரல் 17ஆம் திகதியன்று ஆணைக்குழு அவரை விசாரணைக்காக அழைத்திருந்தது. ஆனால் சித்திரை புத்தாண்டு விடுமுறையின் காரணமாக அவரது சட்டத்தரணிகள் இல்லாத நிலையில் புதிய தேதியை கோரியிருந்தார். அதன்படி இன்று அவருக்கான நேரம் ஒதுக்கப்பட்டது. இந்த விசாரணை சம்பந்தமாக சாமர சம்பத் தசநாயக்க 2016ஆம் ஆண்டு ஊவா மாகாண சபைக்குச் சொந்தமான ரூபா 1 மில்லியன் தொகையை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுக்குள்ளாகி ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அது குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளியிட்ட அறிக்கைக்கமைய அவர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு விசாரணைக்காக இன்று அழைக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு கிராண்ட்பாஸ் போலீஸ் பிரிவின் ஸ்டேஸ் வீதி நவகம்புர பகுதியில் 65 வயதுடைய பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக அவரது இரண்டாவது கணவரும் மருமகனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏப்ரல் 22ஆம் திகதி காணாமல் போனதாக பெண்ணின் மகள் முறைப்பாடு செய்ததைத் தொடர்ந்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். வீட்டு சோதனையில் அங்கங்கே இரத்தம் சிதைவடைந்து காணப்பட்டுள்ள நிலையில் மறைத்து வைத்திருந்த கத்திகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அருகிலுள்ள சிசிடிவி கமரா பதிவுகளின் மூலம் சந்தேக நபர்கள் 3 உறைப்பைகளுடன் வெளியே செல்வது தெரியவந்தது. விசாரணையில் அவர்கள் பெண்ணை கொலை செய்து சடலத்தை துண்டுகளாக வெட்டி உறைப்பைகளில் அடைத்து நவகம்புர பகுதியில் உள்ள குப்பை ஆற்றில் வீசியுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது ஆற்றில் சடலத்தின் ஓரங்களை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்கின்றன. பஹல்காம் தாக்குதலுக்கு எதிராக லண்டனில் இந்திய வம்சாவளியினர் நடத்திய அமைதிப் போராட்டத்தின் போது பாகிஸ்தான் இராணுவ அதிகாரி தைமூர் ரஹத் கொடுத்த சைகை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் தூதரகத்திற்கு வெளியே நடந்த இந்த போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் மற்றும் யூத சமுதாயத்தினர் கலந்து கொண்டு இந்தியக் கொடிகளை தூக்கி பாகிஸ்தானின் பயங்கரவாத ஆதரவிற்கு எதிராக முழக்கமிட்டனர். இதன்போது பாகிஸ்தான் அதிகாரி ஒருவர் கழுத்தை அறுக்கும் சைகை செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் போராட்டத்தின் போதே பாகிஸ்தான் தூதரகம் சத்தமாக இசை ஒலிக்கச் செய்ததையும் இதை இனவெறி மற்றும் மரியாதையற்ற செயல் என போராட்ட ஏற்பாட்டாளர்கள் கடுமையாக கண்டித்துள்ளனர். ஏற்கனவே ஏப்ரல் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலில் 26 பொதுமக்கள் உயிரிழந்ததை அடுத்து இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. 1960ஆம் ஆண்டு கையெழுத்தான சிந்து நதி நீர்வழி ஒப்பந்தத்தை ரத்து செய்ததுடன் அட்டாரி நில எல்லையை மூடியும் மே 1க்குள் பாகிஸ்தான் குடிமக்களை நாடு திரும்ப உத்தரவிட்டுள்ளது. இதனுடன் இரு நாடுகளின் தூதரகங்களில் பணியாற்றும் அதிகாரிகளின் எண்ணிக்கையும் குறைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் இலங்கை தமிழர்கள் ஆன்லைன் மோசடியாளர்களால் பெரும் நஷ்டத்தை சந்தித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவத்தில் செங்காளன் மாநிலத்தைச் சேர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவர் சுமார் 1300 சுவிஸ் பிராங்குகளை இழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. புதிய ஐபோன் பரிசாக கிடைத்துவிட்டது என்று ஒரு குறுந்தகவல் பெற்ற இளைஞர் அதிலுள்ள லிங்கை கிளிக் செய்துள்ளார். பிறகு கேட்கப்பட்ட தனிப்பட்ட தகவல்களை வழங்கியதன் பின்னர் அவரது வங்கிக் கணக்கிலிருந்த பணம் மோசடியாளர்களால் பறிக்கப்பட்டுள்ளது. சில நிமிடங்களில் ஏற்பட்ட இந்த பண இழப்பு இளைஞனை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதுபோன்ற மோசடிகளில் பல தமிழர்கள் சிக்கியுள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் பலர் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது இளைஞர் மற்றும் பாதிக்கப்பட்ட மற்ற தமிழர்கள் பொதுமக்களை எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தி வருகின்றனர். குறுந்தகவல்கள், சந்தேகத்திற்கிடமான இணையதளங்கள் மற்றும் தனிப்பட்ட வங்கி விவரங்களை பகிர்வதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டுமென வங்கி மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளும் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.